எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இங்கே நம்ம ரோட்டில் இந்த மாதிரியெல்லாம் போகும்போது இப்போ கூட நம்ம பூ பறிக்க போகிறோம். பின்னால் தான் அந்த பக்கமாக அப்பா பூ பறிச்சிக்கிட்டு இருக்காப்புல, அங்கே தெரியும். அப்பா கொஞ்சம் உள்ளே தள்ளி நிற்கிறதுனால தெரியாது. பூ பறிச்சுட்டு நம்ம கடைக்கு கொண்டு போக போகிறோம். அப்போ நம்ம போகும் பாதையில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பசங்க, அதாவது ஒரு 18 வயசு 18 வயசுக்கு கீழே இந்த மாதிரியாக நிறைய எல்லாருமே 18 வயசுக்கு மேலே எல்லாருமே வேலைக்கு வர இடம் தான். அப்போ நெருக்கடியான ஒரு ரோடு வழியாக தான் நம்ம பூவை கொண்டுட்டு போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம பைக்கில் எப்படி போகிறது என்ன ஏதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னடானா, முன்னாலெல்லாம் அவசர தேவைகளுக்கு இந்த மாதிரியாக பைக் எடுப்போம், இந்த மாதிரியாக இருந்துச்சு. ஒரு அர்ஜென்ட்டுனா போகிறோம். இப்போ காலம் மாறிட்டு ஒரு வீட்டுக்கு 2 பைக்கு 3 பைக்கு அந்த மாதிரியாக கூட இருக்குது. நம்ம வீட்லேயே உதாரணத்துக்கு ஒரு எக்ஸல் கூட இருக்குது, ஒரு பெரிய வண்டி இருக்குது. எக்ஸல் எப்படின்னா ரிப்பேராக இருக்குது, ஓடாமல் கூட இருக்குது. இந்த மாதிரியாக எல்லார் வீட்லேயுமே பஸ் வசதி இல்லாத இடத்துல அதிகமாக பைக் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம தேவைக்காக யூஸ் பண்ணதுக்காக எடுத்த பொருள் தான் அது. ஆடம்பரத்தை கட்டுறதுக்கோ அதில் ஸ்பீடாக போகணும், எதிர்த்தால வரவங்களை எதுவும் ஆபத்துக்குள்ளாக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக எடுத்து கொடுக்கல. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா, நம்ம குடும்பத்தில் இருக்க அம்மா அப்பா யாராக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பொதுவாகவே கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி வளர்க்கும்போது தான் அவங்களுக்கு சரி நம்ம அம்மா அப்பாவும் இந்த மாதிரியாக தான் கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிற விஷயத்த நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். இதை தெரியாமலே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய உதாரணத்துக்கு நான் சின்ன பிள்ளையில பயங்கர கஷ்டப்பட்டேன் என் நண்பர்களே. அப்போ என்னடா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குது இந்த மாதிரியாக கூட சரி குழந்தைகளுக்கு நமக்கு கிடைக்காத பொருள்லாம் வாங்கி கொடுக்கறதுல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியாக போகலாம். அப்புறம் நமக்கெல்லாம் இப்போ 32 வயசாகுது, பிறந்த நாள்லாம் என்னன்னே தெரியாது. நம்மளாம் என்றைக்கா தெரிஞ்ச அன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாடிக்கிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விலை உயர்ந்த கேக்கு இந்த மாதிரியாக சரி அவங்க கிடைக்காததை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. இப்படி பல விஷயம் இருக்குது, ஆடம்பரத்தை சொல்லலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 500 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னொரு தம்பி வராப்புல கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா சம்பளம் அந்த மாதிரியாக கொஞ்சம் நாளைக்கு முன்னால். அப்போ நம்ம போகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எக்ஸல் பைக்கில் போகிறோம். அந்த தம்பி வர்றதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிரந்தரம் இல்லாத வேலை, நம்ம கூட ஒரு நிரந்தரமான வேலை அப்படின்னு சொல்லலாம். மழைக்கு வெயிலுக்கு இந்த மாதிரியாக எப்போ கூட நமக்கு வேலை இருக்கும். அப்போ நமக்கு வீட்டில் அந்த எக்ஸல் பைக்கு கூட ஒரு இஎம்ஐயில் வாங்கி கொடுக்குறாங்க. அதை மாதம் மாதம் கட்டுற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு 500 ரூபா சம்பளம் உதாரணத்துக்கு, அதுலேயே நம்ம ஒரு 30 ரூபாய்க்கு, அப்போ நான் சொல்லுறதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னால் ஒரு 30 ரூபாலேருந்து 40 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்போ அதே பைக்கு நம்ம குறைஞ்சது ஒரு 100 ரூபாய்க்கு போட்டால் தான் ஒரு லிட்டரே போட முடியுங்கிற மாதிரியான விலைவாசி உயர்வு இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் 30 ரூபா சொன்னது, அப்போது விலைவாசி குறைவு.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிரந்தரமான வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கூட வர ஒரு நண்பர், ஒரு தெரிஞ்ச ஒரு பையன் அப்படின்னே சொல்லலாம். அவர் வர பைக்கு அப்போவே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லட்சம் அந்த ரேட்டில் சொல்லலாம், விலை உயர்ந்த பைக்கு. அப்போ என்னடா அப்படின்னா நமக்கு கிடைக்காத பொருள் நம்ம குழந்தைகள் யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுக்கறதுல தப்பு இல்லை. அப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் கேட்குற பொருள் எல்லாமே வாங்கி கொடுக்கும்போது அவங்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் வளர ஆரம்பிச்சிருந்தாங்க. ரோட்டில் போகும்போதும் வரும்போதும் யார் ஏத்தால வராங்க போகிறாங்கங்கிற யோசனையே இல்லை. வச்சுருக்க பைக்கில் எந்த அளவு ஸ்பீடாக போக முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக போய் ஏத்தால வரவங்களுக்கும் இடையூறு பண்ணி விட்டு போயிருந்தாங்க. அப்போ என்னென்னா நம்ம கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கும்போது தான் நம்ம பட்ட கஷ்டமும் குழந்தைகளுக்கு தெரியும். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற விஷயத்தையும் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா தான் ஓரளவு இப்போ உள்ள காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா சேமிப்பு ரொம்ப முக்கியங்கிற விஷயத்தையே மறந்துட்டோம். நிறைய சேமிக்கணுங்கிற விஷயத்த யாரும் சொல்லி கொடுக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா காரணம் என்னென்னா அந்த கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறோம், கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறோம்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளுக்கு நம்மளே ஆடம்பரத்தை காட்டியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணம் உயர்வாக இருக்கலாம், நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கலாம். அப்போ அவங்க செய்கிறதையே நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது தான் ரொம்ப முட்டாள்தனமாக மாறிடுவோம். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம இல்லாததுக்கு ஆசைப்படக்கூடாது. நம்ம தகுதிக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒரு சின்ன கதை அப்படின்னு சொல்லலாம் உதாரணத்துக்கு. அப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த பிரேஸ்லெட், அதாவது கை செயின், நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க உறவு முறை அப்படின்னு கல்யாண வீட்டுக்கு நிறைய போவோம். அப்போ கிட்டத்தட்ட அவங்க போட்டிருக்க கை செயினை பார்த்திங்கன்னா அந்த சைஸ் பட்டா மாதிரியாக இருக்கும். சரியான ஒரு வெயிட்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 கிராம். இப்போ நம்ம சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஆசை, இந்த கைச்செயினை ஏன் நம்மளால் அவங்க வாங்க முடிஞ்சதை நம்மளால் ஏன் வாங்க முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதை வாங்குற மாதிரி இருந்தால் அந்த கடையில் போய் கேட்குறோம். ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு கடையில் போய், ஐயா அந்த மாதிரியா அந்த செயின்லாம் ஒரு 50 கிராமில் எடுக்கிற மாதிரி இருந்தால் கோல்டு என்ன விலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விற்கிற விலைவாசிக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 7,000 ரூபா அப்படின்னு போட்டாலும் ஒரு 3.5 லட்ச ரூபா பக்கம் சொன்னாங்க. அடே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி நமக்கு ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ, 3.5 லட்ச ரூபாய்க்கு இல்லை, ஒரு 4,000 ரூபாய்க்கு. ஏன்னா அவர்கிட்ட இருக்க வசதிக்கு அவர் கோல்டு போடுதாரு, நம்மகிட்ட வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடலை, நம்ம போடுவோம்னு சொல்லிட்டு வெளியில் செய்ய சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்மளோட எண்ணம் நம்மளும் அவர் ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அவர் வச்சுருக்க பொருள் தான் நமக்கு வேணுங்கிறது இல்லை. அவர் தங்கத்தில் போட்டிருக்காரு 3.5 லட்ச ரூபாய்க்கு. ஏன்னா அவர்கிட்ட வசதி இருக்குது, நம்மகிட்ட வசதி கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நமக்கும் வேணும்னு தோணிட்டு அப்போ நம்ம ஆசையை நிறைவேற்றி ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் என்ன செஞ்சோம்னா வெளியில் வாங்கி போட்டு வந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கையை வளர்க்குற ஒரு விஷயமாக தான் அதை பார்த்தோம்.
அப்போ அவரால் 3.5 லட்ச ரூபாய்க்கு போட முடியும்னு சொல்லிவிட்டு நம்ம போய் யார்கிட்டயோ கடன் வாங்கி இஎம்ஐயை வாங்கி அப்படி வாங்கி இப்படி வாங்கினோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய நஷ்டம் நமக்கு தான் வந்து சேருங்கிற விஷயம் அப்படி சின்ன வயசுலேருந்தே சொல்லி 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 வளர்த்ததுனால தெரிய ஆரம்பிச்சுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த கைச்செயினை வாங்கி போட்டோம். ஆனால் வெள்ளியில் போட்டோம். பொதுவாகவே வெள்ளி நமக்கு உடல் சூடு இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய குறைக்கும் இப்படி நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா தங்கம் போடும்போது நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். களவுக்கு போகிற பொருள் பூட்டி தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். இதை நம்ம போட்டுட்டு எங்கேனாலும் போகலாம். அது கூட இப்போ நம்ம கையில் இல்லை. நம்ம ரெகுலராகவே இந்த வயல்லையும் மண்ணுலேயும் வேலை பார்த்து கையில் தான் போட்டிருப்போம். ஒரு 4000 ரூபா பக்கம் கொடுத்து வாங்கினோம். 3 வாட்டி கட்டாயி கட்டாயி போச்சு. வாங்கின கடையிலேயே கொண்டு கொடுத்துட்டோம். நமக்கு இது தேவையில்லை, ஏன்னா நம்ம வேலைக்கு இது சரி வராதுன்னு தெரிஞ்ச அன்னைக்கு எடுத்த இடத்துலையே பாதிக்கு பாதி அப்படின்னாரு. 4000 ரூபாய்க்கு வாங்கி 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். இப்படி நமக்கு தேவையில்லாத பொருள் மேலே ஆசைப்பட்டாலும் சரி அதை வாங்க முடியும் நம்மளால். ஆனால் கோல்டு இல்லை, ஆனால் வெள்ளியில் நம்ம நினச்சதைத்தான் முடிக்கணும்னு நினச்சோம்னா பல கஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் நிறைய சேமிக்கலாம், தப்பே கிடையாது. வருங்காலத்தில் நம்ம சேர்த்து வச்சுட்டு கூட அப்போ யூஸ் பண்ணுற ஒரு நாள் வரும்போது அப்போ நம்ம வேலை பார்க்காம ஒரு மாதிரியான சூழ்நிலையில் சுற்றினோம் அப்படின்னா அதை பயன்படுத்த முடியும். ஆனாலும் பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ களவுக்கு போகிற பொருள் தான், ஆடம்பரம் பண்ணுற எல்லா விஷயமும். அப்போ அதை நம்ம பாதுகாப்பாகவும் வைக்க முடியாது, பயந்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம இருந்தாலும் இல்லாட்டாலும் நிறைய காப்பீடு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசாங்கமும் சரி நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நமக்கு மாதம் மாதம் ஒரு நமக்கு வேலை பார்க்க முடியாத சூழ்நிலை வரும். அந்த ஒரு 40-50 வயசுக்கு மேலே நமக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியாக ஒரு சேமிப்பு திட்டங்களை சேர்த்து வைக்கணும். நம்ம கஷ்டம் அப்படிங்கிறது சொல்லி கொடுத்து தான் குழந்தைகளை வளர்க்கணும். கஷ்டம் தெரியாமல் வளர்த்துட்டோம் அப்படின்னா எதிர்காலத்தில் அந்த குழந்தை பயங்கர கஷ்டப்படுங்கிறத மறந்துடாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் சரி, நம்மளை மாதிரியான இளைஞர்களுமே குழந்தைகளுக்கு ஒரு அளவு கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா தான் நல்லது. உதாரணத்துக்கு என் வீட்டில் என் நண்பருக்கு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு 25,000 ரூபாய்க்கு இன்வெர்ட்ரு அந்த மாதிரியாக, அதாவது ஃபேனு கரண்ட்டு போனால் கூட ஓடுற அளவுக்கு அவர் வசதியை ரெடி பண்ணி வச்சாப்புல. ஏன்னா அந்த குழந்தை கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும், என் குழந்தை எந்த நேரத்துலையும் தூங்காமல் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. அப்போ நம்மளும் செட் பண்ணிடுவோம்னு என் மனைவிட்ட சொல்லியிருந்தேன். அவங்களும் குழந்தைய கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சு இன்வெர்டர் செட் பண்ணலையான்னு கேட்டாப்புல. கொஞ்சமாவது குழந்தையும் கஷ்டம் தெரிஞ்சு வளர்க்கணும். நம்மளும் கையாலேயே வீசாரி, எங்கள் அம்மாலாம் நீ அப்படி தான் வளர்த்தாங்க, நம்மளே வீசி குழந்தைய தூங்க வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த 24,000 ரூபா கூட ஏன் இஎம்ஐயில் போயிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன முடியுமோ அதை செய்யலாம். அந்த பிள்ளை அவங்க அதை செய்தாங்க இவங்க அதை செய்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம தான் கஷ்டப்படுவோங்கிறத மறந்துடாங்க. கஷ்டத்தையும் நம்ம குழந்தைகளாக இருக்கட்டும் உறவுகளாக இருக்கட்டும் எல்லாருக்குமே சொல்லி கொடுப்போம். யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வாழ்வோம். நன்றி.